கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து சென்னையில வார் ரூம் அமைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகத்துல களப்பொறியாளர்கள், பிற அரசு துறைகளை சேர்ந்தவர்களை ஒருங்கிணைக்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மின்சாரம் தொடர்பான ஏதேனும் குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கிற வகையில மின்னகமானது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என்ற தகவலும் வெளியாக இருக்கு. தொடர்ந்து செய்தியாளர் பாஸ்கர் இணைஞ்சிருக்காரு. பாஸ்கர், தொடர்ந்து இந்த வார் ரூம்ல என்னென்ன மாதிரியான குறைகளை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க, உங்களுடைய தகவல்களை பகிர்ந்துக்கோங்க பாஸ்கர்.
பொதுமக்களுடைய குறைகளை உடனடியாக தீர்க்கும் வகையில தான் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய இந்த வார் ரூம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல சென்னையில் இருக்கக்கூடிய ஐந்து மின் பகிர்மான வட்டங்கள்ல ஒரு இருநூறு களப்பணியாளர்கள் தயாராக இருக்காங்க. எழுநூற்று ஐம்பது ஒப்பந்த தொழிலாளர்களும் தயார் நிலையில இருக்காங்க. சென்னை பகுதியில மறுசீரமைப்பு பணிகளுக்காக இந்த தயார் நிலையில இவங்கெல்லாம் வைக்கப்பட்டிருக்காங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டக்கூடிய அந்த பாதிப்புகளை எல்லாம் உணர்ந்து தற்போது சேதங்களை மதிப்பீடு செய்வதற்கான முதல் குழு என்பது பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு விரைந்து சென்று பணிகளை தொடங்கும் அப்படிங்கிறதா ராதாகிருஷ்ணன் அவர் தெரிவிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. மேலும் வந்து பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு கூடுதலாக பணியாளர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். அவர்கள் அந்த மின் மின் கம்பங்கள், மின் கோபுரங்கள் இதெல்லாம் உயரழுத்த மின் கம்பங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக அதை சரி செய்யும் பணியில ஈடுபடுவார்கள். டெல்டா மாவட்டங்கள பாதிப்புகளை உணர்ந்து இந்த குழு என்பது அவசரமாக அங்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னையிலும் தற்போது பணியாளர்கள்லாம் தயார் நிலையில இருக்காங்க. மின் சேவைகள், மின்கம்பி அருந்து தொங்கிக் கொண்டிருந்தாலோ, மின்கம்பங்கள் உடைந்திருந்தாலோ, சாய்ந்திருந்தாலோ, மின் தடை ஏற்பட்டாலோ உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய மின்னகத்தை வந்து தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ராதாகிருஷ்ணனுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ராதாகிருஷ்ணன் விடுத்திருக்க வேண்டுகோளாக இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் தயார் நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதா. அதே நேரத்துல தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பாக பொறியாளர்கள், களப்பணியாளர்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்காங்க. சென்னையிலுடைய பாதிப்புகளுக்கு ஏற்றவாறு இவர்கள் களப்பணி ஆற்றுவாங்க அப்படிங்கிறதான் மின்சார வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணனுடைய தலைவர் தகவலாக இருக்கிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.